புலன் விசாரணைக்காக சீல் வைக்கப்பட்டிருந்த கள்ளக்குறிச்சி கனியாமூர் தனியார் பள்ளியின் மூன்றாவது தளத்தை திறக்க அனுமதி அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் உள்ள தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்த ஒரு மாணவி 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பள்ளி வளாகத்தில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட கலவரம் காரணமாக மூடப்பட்ட பள்ளியை மீண்டும் திறக்க அனுமதிக்க கோரி பள்ளி நிர்வாகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் சீல் வைக்கப்பட்ட பள்ளியின் ஏ பிளாக் கட்டிடத்தின் மூன்றாவது தளம் மற்றும் மாடி பகுதிகளை தவிர மற்ற பகுதிகளை திறக்க அனுமதி அளித்திருந்தது. இந்நிலையில் அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. பள்ளி நிர்வாகம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சாம்ராட் வழக்கின் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டதால் பள்ளியின் ஏ பிளாக்கில் உள்ள மூன்றாவது தளம் மற்றும் மாடியை திறக்க அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எதிர்த்தரப்பில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் உரிய அனுமதி பெறாமல் மூன்றாவது தளம் கட்டப்பட்டுள்ளதால் அதனை திறக்க அனுமதிக்க கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தார். இதனை ஏற்க மறுத்த நீதிபதி இளந்திரையன் உரிய அனுமதி பெறாமல் மூன்றாவது தளம் கட்டப்பட்டிருந்தால் பள்ளி நிர்வாகத்திற்கு சட்டப்படி நோட்டீஸ் அனுப்பி தனியாக நடவடிக்கை எடுக்கலாம் என கூறி மூன்றாவது தளம் மற்றும் மாடியை திறக்க அனுமதி அளித்து உத்தரவிட்டார்.